கூட்டுறவு வங்கிகளின் நகைக்கடன் தள்ளுபடி, நகை அடகு வைத்தவர்கள் ஜாக்பாட், ரூபாய் 10 லட்சம் வரை லோன். கூட்டுறவு வங்கிகளில் வழங்கப்படும் கடன்கள் தேர்தல் நேர தள்ளுபடி அறிவிப்புகளால் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளன. குறிப்பாக அரசியல் கட்சிகள் தேர்தல் வாக்குறுதிகளாக கடன் தள்ளுபடி அறிவித்து தொடங்கியுள்ளதால் பொதுமக்கள் போட்டி போட்டுக்கொண்டு கூட்டுறவு வங்கிகளில் கடன் வாங்கி வருகிறார்கள். கூட்டுறவு வங்கிகளை பொறுத்தவரை பயிர்க்கடன், நகைக்கடன், மகளிர் சுய உதவிக்குழு கடன், மாற்றுத்திறனாளி கடன், சிறு வணிக கடன் மற்றும் வாகன கடன் என பல்வேறு பிரிவுகளில் கடன்கள் வழங்கப்படுகிறது. இதில் பயிர் மற்றும் கால்நடை வளர்ப்பு கடன்களை உரிய நேரத்தில் திருப்பி செலுத்துவோருக்கு 7% வட்டி சலுகை வழங்கப்படுகிறது. இதர கடன்களுக்கு 9% வட்டி வசூலிக்கப்படுகிறது. கடந்த 2021 தேர்தலில் திமுக அளித்த வாக்குறுதியின்படி நகை மற்றும் பயிர் கடன்களை தள்ளுபடி செய்யப்பட்டதும் அதற்கான நிதி வங்கிகளுக்கு அண்மையில் முழுமையாக கிடைத்ததும் மக்களின் நம்பிக்கையை மேலும் அதிகரித்துள்ளது. தமிழகத்தில் இன்னும் 2 மாதங்களில் சட்டசபை தேர்தல் வரப்போகிறது. இந்த சூழலில் கடந்த தேர்தலைப் போலவே இந்த முறையும் கடன் தள்ளுபடி அறிவிப்புகள் வெளியாகும் என்று மக்கள் பலமாக நம்புகிறார்கள். அதிமுக பொதுச்செயலாளர் edappadi பழனிசாமி ஏற்கனவே மாற்றுத்திறனாளிகள் மற்றும் சிறுபான்மையினருக்கான கூட்டுறவு கடன் தள்ளுபடி செய்யப்படும் என வாக்குறுதி அளித்துள்ளார். இதற்கு போட்டியாக ஆளும் கட்சியான திமுகவும் பல்வேறு கவர்ச்சிகரமான தள்ளுபடி அறிவிப்புகளை வெளியிட தயாராகி வருகிறது. இதன் காரணமாகவே மக்கள் கடன்களை திருப்பி செலுத்துவதைக் காட்டிலும் புதிய கடன்களை பெறுவதில் அதிக ஆர்வம் காட்டி வருகிறார்கள். இந்த நிதியாண்டில் மட்டும் மொத்தம் 1.1 லட்சம் கோடி ரூபாய் கடன் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. நபார்டு வங்கியில் குறைந்த வட்டிக்கு கடன் பெறுவது மற்றும் பொதுமக்களின் டெபாசிட் தொகையை கொண்டு இந்த கடன்கள் வழங்கப்படுகிறது. அதே சமயம் குடும்ப செலவுகள் மற்றும் திருமணங்களுக்கான 10 லட்சம் ரூபாய் வரை குறைந்த வட்டியில் புதிய கடன் திட்டத்தை அறிவிக்க அரசும் ஆலோசித்து வருகிறது. அரசியல் லாபங்களுக்காக கூட்டுறவு வங்கி கடன்களை பயன்படுத்துவது நிதி சுமையை தரும் என்ற கவலைகளுக்கு மத்தியிலும் தள்ளுபடி மற்றும் ஒற்றை எதிர்பார்ப்பால் மக்கள் கடன் வாங்க ஆர்வம் காட்டி வருகிறார்கள். கடந்த ஆண்டு ஏப்ரல் முதல் டிசம்பர் வரையிலான 9 மாத காலத்தில் வழங்கப்பட்ட ஒட்டுமொத்த கடன் தொகை 85,000 கோடி ரூபாயாக உயர்ந்துள்ளது. இது முந்தைய ஆண்டின் இதே காலகட்டத்தை ஒப்பிடும்பொழுது 13,000 கோடி ரூபாய் அதிகமாகும் என்பது மிகவும் கவலைக்கத்தக்க விஷயமாகும். கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் இது குறித்து சில கவலைகளையும் பகிர்ந்து கொள்கிறார்கள். நபார்டு வங்கியில் குறைந்த வட்டிக்கு பெறப்படும் நிதி மற்றும் பொதுமக்களின் டெபாசிட் தொகையை கொண்டு இந்த கடன்கள் வழங்கப்படுகிறது. எனவே அரசியல் காரணங்களுக்காக கூட்டுறவு வங்கிகளை ஒரு கருவியாக பயன்படுத்தக்கூடாது என்றும் இது வங்கிகளின் நிதி நிலைமையை பாதிக்கும் என்றும் அவர்கள் எச்சரிக்கிறார்கள். இதற்கிடையே திருமணம் போன்ற குடும்ப தேவைகளுக்காக ரூபாய் 10 லட்சம் வரை குறைந்த வட்டியில் கடன் வழங்கும் புதிய திட்டத்தை அறிவிக்க அரசு ஆலோசித்து வருவது கடன் பெறுவோரின் எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்க செய்யும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.